வணக்கம். இது ஐபிசி தமிழின் பிரதான செய்திகள். முதலில் தலைப்புச் செய்திகள்.
சொத்து வரியை அறவிட Sri Lanka அரசாங்கம் இணக்கம். 2027ஆம் ஆண்டு முதல் நடைமுறைக்கு வரும் என தகவல். சம்பூர் படுகொலையின் 35ஆம் ஆண்டு நினைவேந்தல். தமிழருக்கு எதிரான அநீதிகளை எதிர்கால சந்ததியினருக்கு கடத்த வேண்டும் என கோரிக்கை. திருகோணமலையில் சுற்றுலா பயணிகள் மீது தாக்குதல், சந்தேக நபருக்கு விளக்கமறியல். Sri Lanka நாடாளுமன்றத்திற்குள் புதிய உறுப்பினர்கள் இருவர் தெரிவு. இன்று பதவியேற்ற Sri Lanka முஸ்லிம் காங்கிரஸ் உறுப்பினர். தமிழ்நாட்டின் கடலூரில் தொடர்ந்து கடவை விபத்து, பாடசாலை பிள்ளைகள் 4 பலி. அதிக வரி அறவீட்டை தாமதப்படுத்திய ட்ரம்ப், ஜப்பான் தென்கொரிய நாடுகளுக்கு அதிக வரி தொடர்பாக மீண்டும் எச்சரிக்கை.
தொடர்வன விரிவான செய்திகள். தமிழின படுகொலைகள் தொடர்பான விழிப்புணர்வுகளும் அவை சார்ந்த விடயங்களும் எதிர்கால சந்ததியினருக்கு கடத்தப்பட வேண்டுமென வடக்கு கிழக்கு ஒருங்கிணைப்பு குழு ஒருங்கிணைப்பாளர் கண்டுமணி லவகுசராசா தெரிவித்துள்ளார். Sri Lanka அரசின் நிர்வாக பொறிமுறையில் தமிழ் மக்கள் நம்பிக்கை இழந்து காணப்படுவதாலேயே சர்வதேச விசாரணைகளை மக்கள் கோருகின்றார்கள் என்று கண்டுமணி லவகுசராசா தெரிவித்துள்ளார். திருகோணமலை சம்பூர் படுகொலையின் 35வது ஆண்டு நினைவேந்தல் நிகழ்வில் பங்கேற்ற போது இதனை குறிப்பிட்டுள்ளார்.
Sri Lanka அரச இயந்திரத்தினால் நிகழ்த்தப்பட்ட சம்பூர் படுகொலையின் 35வது ஆண்டு நினைவேந்தல் நிகழ்வு நேற்றைய தினம் உணர்வுபூர்வமாக கடைபிடிக்கப்பட்டுள்ளது. சம்பூரில் அமைக்கப்பட்டுள்ள நினைவு தூபி பகுதியில் நேற்றைய தினம் மாலை இந்த நினைவேந்தல் நிகழ்வு ஏற்பாடு செய்யப்பட்டிருந்தது. கடந்த 1990ஆம் ஆண்டு ஜூலை மாதம் 7ஆம் தேதி முதல் தொடர்ச்சியாக 3 நாட்கள் 100க்கும் மேற்பட்ட சம்பூர் கிராம மக்கள் Sri Lanka ஆயுதப்படையினர் மற்றும் முஸ்லிம் ஆயுததாரிகளால் வெட்டியும் சுட்டும் எரித்தும் படுகொலை செய்யப்பட்டிருந்தனர். இந்த படுகொலை நிகழ்த்தப்பட்டு 35 ஆண்டுகள் நிறைவடைந்துள்ள போதிலும் இந்த படுகொலைக்கான நீதி வழங்கப்படாமல் மூடி மறைப்பதற்கு முயற்சிக்கும் அரச இயந்திரம் இந்த படுகொலையை நினைவு கூறுவதற்கும் தடைகளை ஏற்படுத்தி வருகின்றது.
இழைக்கப்பட்ட மனித உரிமை மீறல்கள் அல்லது போர்க்குற்றங்களுக்கு சர்வதேச விசாரணை வேண்டும் என்பதை இன்று வரைக்கும் நாங்கள் தொடக்கம் நீங்கள் வரைக்கும் கேட்டுக்கொண்டிருப்பதற்கான காரணமே இலங்கை அரசின் நீதி பொறிமுறையில் எங்களுக்கு நம்பிக்கை இல்லை என்பதுதான் முற்றுமுழுதான காரணமாக இருக்கிறது. ஆகவே இவ்வாறான உறவுகளுக்கான நீதிகள் சம்பூரில் மாத்திரமல்ல, இந்த வடகிழக்கிலே ஆயிரக்கணக்கான படுகொலையிலே பல மக்கள் படுகொலை செய்யப்பட்டிருக்காங்க. இன்றைக்கு உங்களுக்கு தெரியும், செம்மணி மனித புதைகோழி கிரிஷாந்தி தான் என்று சொல்லப்பட்டது. ஆனால் இன்றைக்கு 600க்கும் மேற்பட்ட எங்களை உறவுகளைப் போல பலரை கொன்று குவித்து அந்த சிறுவர்கள் உட்பட 600க்கும் மேற்பட்டவர்கள் அங்கே புதைக்கப்பட்டிருக்கிறார்கள். அது இன்றைக்கு ஒரு சர்வதேச ரீதியாக ஒரு பேசும் பொருளாக இருக்கிறது. ஆகவே நாங்கள் இலங்கையில் பிறந்து விட்டோம், வாழுகின்றோம். தொடர்ச்சியாக இவ்வாறான நிகழ்வுகளை நாங்கள் விட்டு விடுவோமாக இருந்தால் இங்கே வடகிழக்கிலே இவ்வாறான ஒரு அட்டூழியம் அநியாயம் நடந்தது என்பதற்கான எந்த அடையாளமும் இருக்காது. எங்களோட அடுத்த ஜெனரேஷன், அடுத்த தலைமுறை இதை கொண்டு செல்வதற்கு நாங்கள் அவர்களுக்கு சில அடையாளங்களை விட்டு செல்ல வேண்டியவர்களாக இருக்கிறோம். இது சாதாரணமாக ஒரு கல்லாக இருக்கலாம், ஆனால் இது ஒரு முக்கியமான அடையாளம். இந்த அடையாளத்தை நாங்கள் பாதுகாக்க வேண்டிய பொறுப்பும் கடமையும் எங்களுக்கு இருக்கிறது. தொடர்ந்தும் இந்த இடம் பேணி இந்த உங்களோட உறவுகளால் மாதத்தில் ஒரு தடவையாவது இந்த இடம் பேணி பாதுகாக்கப்பட்டு அடுத்த வருடம் 36வது நிகழ்வு கூட இதை விட உணர்வுபூர்வமாக பலரை அழைத்து பலரின் விருப்பத்துக்கு ஏற்ற வகையில் இது இடம்பெற வேண்டும்.
யாழ் சாவகச்சேரி சந்தை தொகுதியை புனரமைப்பதற்கான நடவடிக்கைகளை புதிதாக பொறுப்பேற்ற நகர சபையினர் மேற்கொண்டுள்ளனர். இதன்போது சந்தை தொகுதியில் காணப்படும் குறைபாடுகள் தொடர்பில் கேட்டறிந்தும் கொண்டுள்ளனர்.
யாழ் சாவகச்சேரி நகராட்சி மன்ற நிர்வாகத்திற்கு உட்பட்ட நவீன சந்தை கட்டட தொகுதி மற்றும் மரக்கறி பழச்சந்தை தொகுதிகளை தவிசாளர், உபதவிசாளர், நகரசபையின் பொது சுகாதார பரிசோதகர்கள் நேற்றைய தினம் நேரில் சென்று நிலைமைகளை ஆராய்ந்துள்ளனர். சந்தை தொகுதியில் உள்ள விற்பனை நிலையங்களை ஒழுங்கமைத்து வியாபாரிகளுக்கும் நுகர்வோருக்கும் பாதிப்பு ஏற்படாதவாறு சந்தை தொகுதியை புனரமைத்தல், நடைபாதைகளை ஒழுங்குபடுத்தி நகரத்தை அழகுபடுத்தும் செயற்பாடுகளை ஆரம்பிப்பதற்கும் தவிசாளரால் அதிகாரிகளுக்கு இதன்போது அறிவுறுத்தல் வழங்கப்பட்டுள்ளது.
ஆலோசனை கிளங்க எங்களுடைய நகரம் இன்றைக்கு அழகுபடுத்தப்பட்டு கொண்டு வருகின்றது.
Sri Lanka வின் அந்நிய செலாவணி கையிருப்பு கடந்த ஜூன் மாதம் 6.8 பில்லியன் டாலர்களாக குறைவடைந்துள்ளது. Sri Lanka மத்திய வங்கி இறுதியாக வெளியிட்ட புள்ளி விவரங்களில் இந்த விடயம் தெரிய வந்துள்ளது. கடந்த மே மாத புள்ளி விவரங்களுடன் ஒப்பிடுகையில் அந்நிய செலாவணி கையிருப்பு 3.3% குறைவடைந்துள்ளதாகவும் மத்திய வங்கி கூறியுள்ளது. சர்வதேச நாணய நிதியத்துடனான விரிவாக்கப்பட்ட கடன் வசதி திட்டத்தின் கீழ் எதிர்வரும் 2027ஆம் ஆண்டு முதல் பாதியில் நாடு தழுவிய ரீதியில் சொத்து வரியை அறிமுகப்படுத்த Sri Lanka அரசாங்கம் இணக்கம் தெரிவித்துள்ளது. இந்த உறுதிமொழியை நிறைவேற்றும் வகையில் சொத்து வரியை அறிமுகப்படுத்துவதற்கு வசதியாக தரவு கட்டமைப்பை அரசாங்கம் உருவாக்கி வருவதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது.
புதிதாக எதிர்வரும் 2027ஆம் ஆண்டில் நடைமுறைப்படுத்தப்படவுள்ள சொத்து வரி மூலம் அரசாங்கம் 56 பில்லியன் ரூபாவை அறவிடும் என எதிர்பார்க்கப்படுகிறது. அதே நேரத்தில் 2028ஆம் ஆண்டில் சொத்து வரி மூலம் 122 பில்லியன் ரூபாவை பெற்றுக்கொள்ள முடியும் எனவும் கணிக்கப்பட்டுள்ளது. இந்த நடவடிக்கையானது அரசாங்கத்தின் பரந்த வருவாய் திட்டத்தின் மூலோபாயத்தின் ஒரு பகுதியாகும் என சுட்டிக்காட்டப்பட்டுள்ளது. மேலும் வரி சமத்துவத்தை மேம்படுத்தவும் பொதுத்துறை நிதியை மேம்படுத்தவும் எதிர்பார்க்கப்படுகின்றது. விரிவாக்கப்பட்ட நிதி வசதியை ஆதரிக்கும் வகையில் பொருளாதார சீர்திருத்த திட்டத்தை மேற்கொள்வதற்கு அரசாங்கம் முழுமையாக உறுதி பூண்டுள்ளதாக Sri Lanka அரசாங்கம் கூறியுள்ளது. நிதி திட்டமிடல் மற்றும் பொருளாதார மேம்பாட்டு அமைச்சர் என்ற வகையில் ஜனாதிபதி anura kumara dissanayake சர்வதேச நாணய நிதியத்தின் பணிப்பாளர் கிறிஸ்டலினா ஜோர்ஜியாவுக்கு அனுப்பியுள்ள கடிதத்தில் இந்த விடயம் குறிப்பிடப்பட்டுள்ளது.
தேசிய மக்கள் சக்தியின் தேசிய பட்டியல் மூலம் நாடாளுமன்ற உறுப்பினராக உஷட்டிகே டான் நிசாந்த ஜெயவீர தேர்ந்தெடுக்கப்பட்டதை உறுதிப்படுத்தும் வர்த்தமானி அறிவிப்பை Sri Lanka தேர்தல்கள் ஆணைக்குழு வெளியிட்டுள்ளது. கலாநிதி ஹர்ஷன சூரிய பெருமவின் பதவி விலகலால் ஏற்பட்ட நாடாளுமன்ற வெற்றிடத்தை நிரப்பும் வகையில் இந்த நியமனம் செய்யப்பட்டுள்ளதாக தேர்தல் ஆணைக்குழு தெரிவித்துள்ளது.
உசட்டிகே டான் நிசாந்த ஜெயவீரவின் பெயரை தேசிய மக்கள் சக்தியின் நாடாளுமன்ற உறுப்பினர் பதவிக்கு பெயரிட்டு கட்சியின் செயலாளர் தேர்தல்கள் ஆணைக்குழுவிடம் சமர்ப்பித்துள்ளார். இதன் பிரகாரம் வெற்றிடமான தேசிய பட்டியல் நாடாளுமன்ற உறுப்பினராக நிசாந்த ஜெயவீர நியமிக்கப்பட்டதை அதிகாரப்பூர்வமாக வர்த்தமானியில் வெளியிட ஆணைக்குழு நடவடிக்கை எடுத்துள்ளது. நிதி மற்றும் திட்டமிடல் பிரதி அமைச்சராக முன்னர் பணியாற்றிய கலாநிதி ஹர்சன சூரிய பெரும நிதியமைச்சின் புதிய செயலாளராக பொறுப்பேற்கும் வகையில் தனது அமைச்சு பதவி மற்றும் நாடாளுமன்ற உறுப்பினர் பதவி ஆகிய இரண்டில் இருந்தும் விலகியிருந்தார்.
ஸ்ரீலங்கா முஸ்லிம் காங்கிரசின் தேசிய பட்டியல் நாடாளுமன்ற உறுப்பினராக முகமது ஷெரீப் அப்துல் வசீத் சபாநாயகர் ஜகத் விக்ரமரத்ன முன்னிலையில் பதவியேற்றார். முகமது சாலி நலீம் பதவி விலகியதைத் தொடர்ந்து வெற்றிடமான நாடாளுமன்ற இடத்திற்கு முகமது ஷெரீப் அப்துல் வசீத் நியமிக்கப்பட்டிருந்தார்.
ஸ்ரீலங்கா முஸ்லிம் காங்கிரசின் பொதுச் செயலாளரால் ஆணைக்குழுவிற்கு மொஹமட் ஷெரீப் அப்துல் வசீத்தின் பெயர் சமர்ப்பிக்கப்பட்டிருந்தது. இதனை அடுத்து கட்சியின் தேசிய பட்டியல் நாடாளுமன்ற உறுப்பினராக தேர்ந்தெடுக்கப்பட்டதை உறுதிப்படுத்தும் வர்த்தமானி அறிவிப்பை ஸ்ரீலங்கா தேர்தல்கள் ஆணைக்குழு வெளியிட்டது. ஸ்ரீலங்கா முஸ்லிம் காங்கிரசின் தேசிய பட்டியல் நாடாளுமன்ற உறுப்பினர் முகமது சாலி நலீம் ஏறாவூர் நகரசபைக்கான உள்ளூராட்சி தேர்தலில் போட்டியிடுவதற்காக கடந்த மார்ச் மாதம் 14ஆம் திகதி தனது பதவியில் இருந்து விலகியிருந்தார்.
தாதியர்களின் கட்டாய ஓய்வு வயதை 60ஆக குறைப்பது எதிர்காலத்தில் பல சிக்கல்களை ஏற்படுத்தக்கூடும் என்று பொது சேவை ஐக்கிய தாதியர் சங்கம் எச்சரித்துள்ளது. ஓய்வூதிய வயதை குறைப்பது தற்போதுள்ள தாதியர்களின் பற்றாக்குறையை மேலும் அதிகரிக்கும் என சங்கத்தின் தலைவர் முருத்தேட்டுவே ஆனந்த் தேரர் குறிப்பிட்டுள்ளார்.
தாதியர்களின் கட்டாய ஓய்வு வயதை 63ஆக நீடிக்கும் மேல்முறையீட்டு நீதிமன்றத்தின் தீர்ப்பை எதிர்த்து ஸ்ரீலங்கா சுகாதார அமைச்சகம் உச்ச நீதிமன்றத்தில் மனு தாக்கல் செய்துள்ளது. இதன் பிரகாரம் சட்ட நடவடிக்கைகள் முடியும் வரை மேல்முறையீட்டு நீதிமன்றத்தின் தீர்ப்பை நிறுத்தி வைக்க உச்சநீதிமன்றம் கடந்த மார்ச் மாதம் 6ஆம் தேதி உத்தரவு பிறப்பித்திருந்தது. அந்த உத்தரவின் அடிப்படையில் 60 வயதை எட்டிய அனைத்து தாதியர்களும் ஓய்வு பெற வேண்டும் என சுகாதார அமைச்சின் செயலாளர் கடந்த ஜூலை மாதம் 4ஆம் தேதி சுற்றறிக்கை ஒன்றை வெளியிட்டிருந்தார். இந்த நிலையிலேயே தாதியர்களின் ஓய்வூதிய வயதெல்லையை குறைக்கும் அரசாங்கத்தின் நடவடிக்கை தொடர்பாக விமர்சனங்கள் முன்வைக்கப்பட்டுள்ளன.
திருகோணமலை சுற்றுலா பயணிகள் மீது தாக்குதல் நடத்தப்பட்ட சம்பவம் தொடர்பாக விசாரணைகள் முன்னெடுக்கப்பட்டுள்ளன. இந்த சம்பவம் தொடர்பாக கைது செய்யப்பட்ட சந்தேக நபரை ஜூலை மாதம் 21ஆம் திகதி வரை விளக்கமறியலில் வைக்குமாறு திருகோணமலை நீதவான் நீதிமன்றம் உத்தரவிட்டுள்ளது.
உப்புவெளி காவல்துறை பிரிவில் உள்ள சுற்றுலா விடுதிகளுக்கு முன்னால் வெளிநாட்டு சுற்றுலா பயணிகளை இரு நபர்கள் தடியினால் தாக்கும் காணொலி ஒன்று இணையத்தில் பரவலாக பகிரப்பட்டு வருகின்றன. அலஸ்தோட்டம் பகுதியில் உள்ள சுற்றுலா விடுதியில் நடந்த விருந்தில் வெளிநாட்டு பெண்ணுடன் சிலர் தகாத முறையில் நடக்க முயன்றுள்ளனர். இதனை தட்டி கேட்க முயன்ற கணவர் மீது தாக்குதல் நடத்தப்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. இந்த தாக்குதல் குறித்து உப்புவெளி காவல்துறையினரால் ஒருவர் கைது செய்யப்பட்டு திருகோணமலை நீதிமன்றத்தில் முன்னிலைப்படுத்தப்பட்டதை அடுத்து விளக்கமறியலில் வைக்கப்பட்டுள்ளார். இந்த சம்பவம் தொடர்பிலான மேலதிக விசாரணைகளை உப்புவெளி காவல்துறையினர் முன்னெடுத்து வருகின்றனர்.
மட்டக்களப்பில் தொடருந்தில் மோதி இளைஞர் ஒருவர் உயிரிழந்த துன்பியல் சம்பவம் பதிவாகியுள்ளது. கருவப்பங்கேணி பிரதேசத்தைச் சேர்ந்த 23 வயதுடைய சுந்தரராஜா நிசாந்தன் என்பவரே இவ்வாறு உயிரிழந்துள்ளார்.
மட்டக்களப்பு கருவப்பங்கேணி பகுதியில் இன்று செவ்வாய்க்கிழமை அதிகாலையில் இந்த இளைஞர்கள் தொடர்ந்து மோதி உயிரிழந்துள்ளதாக மட்டக்களப்பு தலைமை காவல்துறையினர் தெரிவித்தனர். தொடருந்தின் தண்டவாளத்தில் இருந்த இளைஞர் மீது மட்டக்களப்பில் இருந்து கொழும்பு நோக்கி பயணித்த கடுகதி தொடருந்து மோதியுள்ளது. இளைஞரின் சடலம் மீட்கப்பட்டு பிரேத பரிசோதனைக்காக மட்டக்களப்பு போதனா வைத்தியசாலையில் ஒப்படைக்கப்பட்டுள்ளது. இந்த சம்பவம் தொடர்பான மேலதிக விசாரணைகளை மட்டக்களப்பு தலைமை காவல்துறையினர் மேற்கொண்டு வருகின்றனர்.
கடலூரில் தொடருந்து கடவையை கடக்க முயன்ற பாடசாலை வாகனம் மீது தொடருந்து மோதியதில் 4 பேர் உயிரிழந்ததாக முதற்கட்ட தகவல்கள் வெளியாகியுள்ளது. இந்த நிலையில் விசாரணைக்கு பின்னர் கடவை பாதுகாவலர் தவறு செய்தது உறுதிப்படுத்தியிருந்தால் தகுந்த நடவடிக்கை எடுக்கப்படும் என்று மாவட்ட ஆட்சியர் CP Aditya Senthilkumar தெரிவித்துள்ளார்.
செம்மன்குப்பம் அருகே ஆச்சாரியா என்ற தனியார் பாடசாலைக்கு சொந்தமான பாடசாலை வாகனம் மீது திருச்செந்தூரில் இருந்து சென்னை நோக்கி பயணித்த தொடருந்து மோதியுள்ளது. இந்த விபத்தில் வாகனத்திலிருந்த பாடசாலை பிள்ளைகள் படுகாயமடைந்துள்ளனர். தொடருந்து கடவையின் கதவை மூடாமல் ஊழியர் உறங்கியதால் பாடசாலை வாகனம் தண்டவாளத்தை கடந்தபோது விபத்து ஏற்பட்டுள்ளதாக கூறப்படுகின்றது. தொடருந்து கடவை பாதுகாவலரின் அலட்சியத்தாலேயே இந்த விபத்து நேர்ந்துள்ளதாக கூறி ஆத்திரமடைந்த பொதுமக்கள் கடவை காப்பாளரை தாக்கினர். அத்துடன் விபத்து நிகழ்ந்த இடத்தில் காவல்துறையினருடன் பொதுமக்கள் வாக்குவாதத்தில் ஈடுபட்டனர். இதனிடையே விபத்து நிகழ்ந்த இடத்தில் காவல்துறை கண்காணிப்பாளர் ஜெயக்குமார் நேரில் ஆய்வு மேற்கொண்டார். இதன் பின்னர் ஊடகங்களுக்கு கருத்து வெளியிட்ட அவர், வாகனத்தில் 5 பேர் பயணித்ததாகவும் இந்த விபத்து குறித்து விசாரணை நடத்தி வருவதாகவும் தெரிவித்தார். இந்த நிலையில் சம்பவ இடத்தில் கடலூர் ஆட்சியர் CP Aditya Senthilkumar நேரில் ஆய்வு செய்ததுடன் பாடசாலை வாகனம் மீது தொடர்ந்து மோதியதற்கான காரணம் குறித்து தொடருந்து துறை மற்றும் காவல்துறை முறையாக விசாரணை நடத்தும் என கூறியுள்ளார்.
தமது நாட்டுக்கு இறக்குமதி செய்யப்படும் பொருட்கள் மீது அதிக வரிகளை விதிப்பதை அமெரிக்க ஜனாதிபதி டொனால்ட் ட்ரம்ப் தாமதப்படுத்தியுள்ளார். எனினும் ஜப்பான் மற்றும் தென்கொரியா உள்ளிட்ட 14 நாடுகளுக்கு புதிதாக விதிக்கப்படும் வரிகள் தொடர்பான கடிதங்களையும் அவர் அனுப்பியுள்ளார்.
தமது நாட்டிற்கு இறக்குமதி செய்யப்படும் பொருட்கள் மீது அதீத வரிகளை அறவிடும் திட்டத்தை 90 நாட்களுக்கு அமெரிக்க ஜனாதிபதி டொனால்டு ட்ரம்ப் இடைநிறுத்தியிருந்தார். இந்த இடைநிறுத்தம் இந்த வாரம் முடிவிற்கு வர இருந்த நிலையில் வரி விதிப்பை நடைமுறைப்படுத்துவதை டொனால்டு ட்ரம்பின் நிர்வாகம் மேலும் தாமதப்படுத்தியுள்ளது. எனினும் ஜப்பான் மற்றும் தென் கொரியாவில் இருந்து இறக்குமதி செய்யப்படும் பொருட்களுக்கு 25% வரி விதிக்கப்படும் என்ற கருத்தை டொனால்டு ட்ரம்ப் மீண்டும் வலியுறுத்தியுள்ளார். மேலும் எதிர்வரும் ஆகஸ்ட் மாதம் 1ஆம் தேதி முதல் விதிக்கப்படவுள்ள வரிகள் குறித்து உலக தலைவர்களுக்கு எச்சரிக்கும் ஏனைய கடிதங்களின் தொகுப்பையும் அவர் பகிர்ந்து கொண்டார்.
அதிக வரிகள் ஜூலை மாதம் 9ஆம் தேதி நடைமுறைக்கு வரும் என தெரிவிக்கப்பட்டிருந்த நிலையில் வெள்ளை மாளிகை அதிகாரிகள் வர்த்தக ஒப்பந்தங்களை மேற்கொள்ள முயற்சிப்பதாக கூறியதால் அது இடைநிறுத்தப்பட்டது. இந்த நிலையில் எதிர்வரும் ஆகஸ்ட் மாதமும் புதிய வரிகளை அமெரிக்க ஜனாதிபதி டொனால்டு ட்ரம்பின் நிர்வாகம் நடைமுறைப்படுத்துமா என்பதும் உறுதியாக தெரியவில்லை என பொருளாதார நிபுணர்கள் சுட்டிக்காட்டுகின்றனர். பொதுவாக வர்த்தக ஒப்பந்தங்களை இறுதி செய்வதற்கு பல ஆண்டுகள் எடுக்கும் என்பதால் அதிக வரி அறவீட்டை நடைமுறைப்படுத்தும் செயற்பாட்டை ட்ரம்பின் நிர்வாகம் மேலும் தாமதப்படுத்தலாம் என சுட்டிக்காட்டப்பட்டுள்ளது.
செய்திகள் நிறைவாக மீண்டும் தலைப்புச் செய்திகள்.
சொத்து வரியை அறவிட Sri Lanka அரசாங்கம் இணக்கம். 2027ஆம் ஆண்டு முதல் நடைமுறைக்கு வரும் என தகவல். சம்பூர் படுகொலையின் 35ஆம் ஆண்டு நினைவேந்தல். தமிழருக்கு எதிரான அநீதிகளை எதிர்கால சந்ததியினருக்கு கடத்த வேண்டும் என கோரிக்கை. திருகோணமலையில் சுற்றுலா பயணிகள் மீது தாக்குதல், சந்தேக நபருக்கு விளக்கமறியல். Sri Lanka நாடாளுமன்றத்திற்குள் புதிய உறுப்பினர்கள் இருவர் தெரிவு. இன்று பதவியேற்ற ஸ்ரீலங்கா முஸ்லிம் காங்கிரஸ் உறுப்பினர். தமிழ்நாட்டின் கடலூரில் தொடர்ந்து கடவை விபத்து, பாடசாலை பிள்ளைகள் 4 பலி. அதிக வரி அறவீட்டை தாமதப்படுத்திய ட்ரம்ப், ஜப்பான் தென்கொரிய நாடுகளுக்கு அதிக வரி தொடர்பாக மீண்டும் எச்சரிக்கை.
இத்துடன் IBC தமிழின் பிரதான செய்திகள் நிறைவு பெற்றன. உடனுக்குடன் செய்திகளை அறிந்து கொள்ள ibctamil.com என்ற எமது இணையதளத்தை பார்வையிடுங்கள். வணக்கம்.